tamil voice வழங்கும்
வாழ்க வளமுடன், வளமுடன்.
உங்கள் வாழ்வு உங்கள் கையில், உங்கள் கையில். வணக்கம், இது tamil voice dot com வழங்குகின்ற வாழ்க வளமுடன் நிகழ்ச்சி. இன்றைய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்க்க போகின்றோம் பாலியல் பிரச்சனைக்கு தீர்வளிக்கும் உணவுப் பொருட்கள். உங்களுடைய செக்ஸ் வாழ்க்கை சிறப்பாக அமைய விரைப்புத்தன்மை பிரச்சனையை எதிர்த்து போராடும் உணவுப் பொருட்களை உட்கொண்டு வாருங்கள். திருமணமான புதிய தம்பதியினர் நாங்கள் கூறுகின்ற உணவுப் பொருட்களை உட்கொண்டு வருவது உங்கள் செக்ஸ் வாழ்க்கையில் முழுமையான சந்தோஷத்தை பெற உதவும். ஏனெனில் இந்த உணவுப் பொருட்களில் உள்ள சத்துக்கள் பல பாலியல் பிரச்சனையை தடுக்கும். டார்க் சாக்லேட் சாப்பிட்டால் நல்ல மனநிலையை உணர வைக்கும். டொபோமைன் எனும் கெமிக்கல் மூளையிலிருந்து வெளியிடப்படும். மேலும் இந்த கெமிக்கல் உற்சாகம், ஈர்ப்பு மற்றும் தன்னிலை போன்ற உணர்ச்சிகளை தூண்டவும் செய்யும். நட்ஸ்களில் உள்ள அர்ஜினைன் இரத்த நாளங்களை ரிலாக்ஸ் அடைய செய்வதோடு உடலில் இரத்த ஓட்டத்தையும் அதிகரிக்கும். அதிலும் பாதாமில் உள்ள அமினோ அமிலங்கள் விரைப்புத்தன்மை பிரச்சனைக்கு நல்ல தீர்வளிக்கும். அத்திப்பழம் கூட மிகவும் சிறந்த பாலுணர்வை தூண்டும் உணவுப் பொருள். இதில் கரையக்கூடிய மற்றும் கரையாத நார்ச்சத்துக்கள் ஏராளமாக உள்ளது. இப்பழத்தை உட்கொண்டால் படுக்கையில் நீண்ட நேரம் சிறப்பாக செயற்பட முடியும். மாதுளை ஜூஸை ஆண்கள் மற்றும் பெண்கள் தினமும் குடித்து வந்தால் பாலுணர்ச்சி அதிகரிக்கும். மேலும் இப்பழம் ஆண்களுக்கு விரைப்புத்தன்மை பிரச்சனையை சரி செய்து பிறப்புறுப்பின் இரத்த ஓட்டத்தை அதிகரிக்கும். மிளகாயிலுள்ள கெப்சைசன் எனும் உட்பொருள் இதய துடிப்பை அதிகரிப்பதோடு உடலில் வெப்பம் மற்றும் வியர்வையை தூண்டும். உடலினுள் வெப்பம் அதிகரித்து பாலுணர்வு அதிகரிக்கும். பசலைக்கீரையை உணவில் அதிகம் சேர்த்து வர பிறப்புறுப்பு பகுதியில் இரத்த ஓட்டம் அதிகமாக இருக்கும். மேலும் இதனை உடலுறவில் ஈடுபடுவதற்கு முன் உட்கொண்டால் உடலுறவில் முழு இன்பத்தையும் காணலாம். அஸ்வகாந்தா எனும் பாரம்பரிய மூலிகை வேர் மலட்டுத்தன்மைக்கு சிகிச்சை அளிக்க நாட்டு வைத்தியத்தில் பயன்படுத்தப்பட்டு வருகிறது. குறிப்பாக இது விந்தணு உற்பத்தியை அதிகரிக்க உதவும். வாழைப்பழத்தில் புரோமைன்ஸ் எனும் பாலுணர்ச்சியை அதிகரிக்கும் உட்பொருள் உள்ளது. மேலும் இதிலுள்ள ரிபோப்ளின் மற்றும் பொட்டாசியம் உடலில் ஆற்றலை அதிகரிக்கவும் உதவும். பூண்டு மிகவும் சிறந்த ஓர் பாலுணர்ச்சியை தூண்டும் பொருள்.
இது உடலில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து படுக்கையில் சிறப்பாக செயற்பட உதவும். அதே சமயம் இதனை அதிகளவில் உண்பதை தவிர்க்க வேண்டும். ஏனெனில் இது வாய் துர்நாற்றத்தை ஏற்படுத்தும். முட்டைகளில் விட்டமின் பி சிக்ஸ் மற்றும் பி ஃபைவ் ஏராளமாக நிறைந்துள்ளன. இதனை ஆண்கள் மற்றும் பெண்கள் உட்கொண்டு வந்தால் மன அழுத்தம் குறைவதோடு பாலியல் உணர்ச்சிகள் அதிகரிக்கும். மீன்களில் உள்ள ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் மூளையில் டொபமைன் அளவை அதிகரித்து உணர்ச்சியை தூண்டும். எனவே நீங்கள் உங்கள் பாலியல் உணர்ச்சிகளை தூண்ட ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் நிறைந்த மீன்களை அடிக்கடி உணவில் சேர்த்து வாருங்கள். பாலில் உள்ள கொழுப்புகள் மற்றும் கல்சியம் பெண்கள் கருவுற மிகவும் அத்தியாவசியமானது. மேலும் இது பெண்களின் ஓவுலேஷன் சுழற்சியை சீராக பராமரிக்க உதவும். ஆனால் இதனை அளவுக்கு அதிகமாக பருகக்கூடாது. இல்லாவிட்டால் அது உடல் பருமனை உண்டாக்கிவிடும். ஆளி விதையிலும் மீனுக்கு இணையாக ஒமேகா த்ரீ ஃபேட்டி ஆசிட் உள்ளது. இது விந்தணுக்களின் தரத்தை மேம்படுத்தும். மேலும் இது உடலில் இரத்த ஓட்டத்தை சீராக்கி படுக்கையில் முழு இன்பத்தை காண உதவும். கொய்யா பழத்தை உட்கொண்டு வந்தால் அதில் உள்ள ஃபிளேட் கருவுற உதவுவதோடு பாலுறவில் பேரின்பம் காண உதவும். ஒயின் ஒயின் இதய நோய் வரும் வாய்ப்பை குறைப்பதோடு சரும அழகை அதிகரிக்க உதவும் உணவுப் பொருட்களுக்குள் ஒன்று. இத்தகைய ஒயின் பிறப்புறுப்புகளில் இரத்த ஓட்டத்தை அதிகரித்து பாலுணர்வை தூண்டி உடலுறவில் உச்சகட்ட இன்பத்தை காண உதவும். இன்றைய tamil voice dot com வழங்கிய வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் நாங்கள் பார்த்திருந்தோம் பாலியல் பிரச்சனைகளுக்கு தீர்வளிக்கும் உணவுப் பொருட்கள். மற்றுமோர் வாழ்க வளமுடன் நிகழ்ச்சியில் உங்களை சந்திக்கின்றோம். அதுவரையில் தொடர்ந்து இணைந்திருங்கள் tamil voice dot com என்ற எங்களுடைய இணையதளத்தோடு.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.